அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம். என்னங்க சோமவாரம்? சோமவாரம்னா அந்த லாங்குவேஜில் திங்கள்னு அர்த்தம். சோமம் திங்கள். திங்கட்கிழமை வரக்கூடிய அருமையான பிரதோஷம். திங்கட்கிழமையே சந்திரன், திங்கள் சிவபெருமான், திங்களை சந்திரனை தலையில் பிறையாக சூடியவர் அல்லவா? பிறை சூடிய நாயகன், பிறருக்கெல்லாம் உதவும் நாயகன் எம்பெருமான் சொக்கநாதருக்கு இன்று பிரதோஷம். பிரதோஷ வேளையில வில்வம் வாங்கி கொடுங்க, சந்தனம் வாங்கி கொடுங்க, குங்குமம் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க, பன்னீர் வாங்கி கொடுங்க. சிறப்பாக அபிஷேகம் செய்யுங்கள். அபிஷேகம் செய்து அப்படியே கண்குளிர பாருங்கள். அபிஷேகம் செய்யறதை அப்படியே பாருங்க. பிரதோஷ வழிபாடு சிறப்பாக செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். ஐப்பசி மாதம் வரக்கூடிய அருமையான பிரதோஷம். ஏன்னா அடுத்து ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். ஸோ அன்னாபிஷேகத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதில் வந்து பிரதோஷம் அதற்கு ஒரு முன்னோட்டம். அதனால நல்லபடியா இந்த பிரதோஷத்தை சிறப்பாக வழிபடுங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி, பிற்பகல் ஒன்று ரெண்டு வரைக்கும் உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம். மாலை ஆறு முப்பத்தி நாலு வரைக்கும் ஹர்சனம் naamayogam. ஸோ ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி. அதன் பின்பு வஜ்ரம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி கேது. அதிகாலை ஒன்று நாற்பது வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பது வரைக்கும் கௌலவம் சனி பகவான், அதன் பின்பு இரவு பதினொன்று நாற்பது வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு கும்பத்திலேயே அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுகிறார். கேது சிம்மத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் மூணு பேருமே துலாமுக்கு வந்துடுறாங்க. சுக்கிரன் பயிற்சி இன்னைக்கு தான் அப்படியே இதில் அந்த நீச்சத்திலிருந்து துலாமுக்குள்ள வந்துடுறாரு. நீச்சம் பெற்ற சூரியனுடன் சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கிறார்கள். செவ்வாய் ஆட்சி, ராகு கும்பத்தில், சனி சந்திரன் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.